pei kottu மூவியோட producer and director. And இந்த படத்தில் வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, 32 டிபார்ட்மெண்ட்ஸ் தனியாக இருந்து பண்ணியிருக்கேன். அது ஏன் பண்ண அப்படின்னா, இண்டஸ்ட்ரிக்குள்ளார நுழையிறதே ஒரு பெரிய ஒரு சேலஞ்சாக இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் நான் வந்து சிங்கராக இருக்கேன். பாட்டு பாடணுன்னு தான் ஆசைப்பட்டேன். அந்த பாட்டு பாடுறது கூட எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டியே கிடைக்கல. பட் அதுக்குண்டான உழைப்பு போடுறது, ஹார்ட் ஒர்க் பண்ணுறது, அதெல்லாம் சின்ன வயசுல எல்லாம் போட்டுட்டு இருந்தேன். பட் இண்டஸ்ட்ரிக்குள்ளார ஒரு வாய்ப்பு கிடைச்சாதான் நம்மளோட டேலண்ட்டை ப்ரூவ் பண்ண முடியும். அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கல. But lots of demands and lots of challenges face பண்ணுற மாதிரி இருந்தது. நம்ம ஒரு விஷயத்தை சாதிக்கணும்னா அதில் மட்டும்தான் ஃபோக்கஸாக இருக்கணும். மீதி எந்த விஷயத்துலையும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுல நான் ரொம்ப வைராக்கியமாக இருந்தேன். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த டைம் பவுண்டு போய்கிட்டே இருக்குது. அதனால தான் இந்த 32 டிபார்ட்மெண்ட்ஸும் தனியாக இறங்கி நம்ம பண்ணுவோம். ஆக்சுவலாக 24க்கு தான் நான் வந்து பிளான் பண்ணேன். அந்த 24 டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து பண்ணும்போது நிறைய சேலஞ்சஸ், இதெல்லாம் உன்னால் பண்ண முடியாது, அது பண்ண முடியாது, இது பண்ண முடியாது அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. But what I took was, யாரால் பண்ண முடியாதோ அவங்க பண்ண முடியாதுன்னு தான் சொல்லுவாங்க. என்னால் பண்ண முடியும், ஸோ நான் பண்ண முடியும்னு நம்பினேன். So with God's grace and so many people's blessings I could do this. 32 departments பண்ணிவிட்டு 10 வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் கிடச்சிருக்கு. பாக்கியராஜ் சார் கிட்ட அவார்டு கிடச்சிருக்கு. இந்த படத்தை வந்து ஒரு மெசேஜ் என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா, நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள், நம்மளோட திறமையும் தகுதியும், நம்மளோட படிப்போட சான்றிதழ்கள், அடுத்த வேறு ஏதாவது கம்பெனிக்கு போனாலும், IT company ஆகட்டும், இல்லை வேறு ஏதாவது ஒரு ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ ஒரு ஜாபுக்கு போகிறாங்க அப்படின்னா அந்த சான்றிதழ்கள், அவங்களோட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ், இதை வச்சு தான் கிடைக்குது. சினிமா இண்டஸ்ட்ரியிலும் இந்த மாதிரி வரணும் அப்படிங்கிற ஒரு புரட்சியை ஏற்படுத்தணும். இவங்களோட கான்டாக்டில் இந்த வாய்ப்பு கிடச்சிது, அவங்க கான்டாக்டில் இந்த வாய்ப்பு கிடச்சிது, இந்த டிமாண்ட்ஸ்னால வாய்ப்பு கிடச்சிது, இந்த மாதிரி இல்லாமல் எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைக்கணும். திறமைன்னு இருக்கா, ஒரு படிப்பு சான்றிதழ் இருக்கா, இதுக்காக வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிச்சிருக்கேன், நான் வந்து பரதநாட்டியம் சின்ன வயசுலேருந்து கற்றுருக்கேன், நான் வந்து பாட்டு சின்ன வயசுலேருந்து கற்றுருக்கேன், சாதகம் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி எவ்வளோ பேர் தன்னோட வாழ்க்கையை டெடிகேட் பண்ணி வர எல்லாத்துக்குமே நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதுவும் நேர்மையாக கிடைக்கணும், மற்ற இண்டஸ்ட்ரியில் கிடைக்கிற மாதிரி இதுலேயும் கிடைக்கணும் அப்படிங்கிறது அந்த படத்தோட நோக்கம். ஸோ நம்மளோட திறமைக்கும் தகுதிக்கும் கரெக்டான வாய்ப்பு நம்மளோட திறமையை வச்சு தான் கிடைக்கணுங்கிறது தான் இந்த படத்தோட மெசேஜ். இப்போது சினிமா இண்டஸ்ட்ரியில் மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கா, வெளியே இந்த மாதிரிலாம் இல்லையா அப்படின்னு கேட்கலாம். எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. ஆனால் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறது ஏன் டக்குன்னு வெளியே தெரியுதுன்னா, because of media, media power ஜாஸ்தி, அதனால் அது டக்குன்னு வெளியே தெரியுது. So this message is to all over all the industries, not only for cinema. So இப்போ வந்து ஒரு காலேஜில் சீட் வாங்கணும், இல்லை வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் கம்பெனியில், இல்லை ஏதாவது ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கணும், எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் டிமாண்ட்ஸ் இருக்குது. அது எல்லாருமே வந்து Digest பண்ணுறவங்க இருக்காங்க, எதிர்த்து போராடுறவங்களும் இருக்கிறாங்க, அவங்க அவங்களோட கேப்பபிலிட்டியை பொறுத்து. So this situation should change. இதுக்கு ஒரு புரட்சி ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட மெசேஜ். இதன் மூலமாக நான் ஏன் இந்த மெசேஜை சொல்ல வந்தேன்னா, இனிமே வர சந்ததிகள் யாருமே இந்த ஒரு வாய்ப்புக்காக நான் இப்படி கஷ்டப்பட்டேன் அப்படி கஷ்டப்பட்டேன்னு யாருமே வந்து புலம்பாமல் டக்கு டக்குன்னு வாய்ப்பு கிடைக்கணும், திறமை இருக்கா வாய்ப்பு கிடைக்கணும். இதுதான் ஒரே ஒரு மெசேஜுங்க. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காமெடி இருக்குது, ஹாரர் இருக்குது. அதே மாதிரி தீபா சங்கர், ஸ்ரீஜா ரவி, சாந்தி ஆனந்தராஜ் எல்லாருமே நடிச்சிருக்காங்க. ஸோ எல்லாருமே அருமையாக நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி என்னோட படத்தில் நான் என்ன சொல்கிறேன்னா, திறமைக்கு தகுதிக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் கொடுத்தீங்களான்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக கொடுத்துருக்கேன். அவங்களோட பேக்ரவுண்ட் நான் பார்க்கல, அவங்களுக்கு ஏதாவது கான்டாக்ட் இருக்கான்னு பார்க்கல, அவங்க ஸ்டார் கிட்டான்னு பார்க்கல, அவங்களுக்கு திறமை இருக்கா, நிறைய புதுமுகங்களையும் நான் இந்த படத்தில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். அவங்களும் அருமையாக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட மெசேஜை வந்து நம்மளுக்குள்ளாரே வச்சுக்கிட்டோம்னா இந்த படத்துக்கு வெற்றி வருது தோல்வி வருதுங்கிறத வந்து உங்களோட வெற்றி தோல்வி. ஏன்னா இந்த படம் உங்களுக்காக தான் எடுத்திருக்கேன், உங்களோட வாய்ஸாக தான் இந்த படத்தை எடுத்திருக்கேன். உங்கள் மனசுக்குள்ளார இந்த குமுறுகள் இருக்கும். நான் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி போகும்போது என்ன இந்த மாதிரி தானே கேட்டாங்க, நான் போகும்போது இந்த மாதிரி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதான் நான் உனக்கு ஹீரோவாக கொடுப்பேன், நீ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாதான் உனக்கு ஹீரோயினாக கொடுப்பேன், இந்த மாதிரி என்னையும் கேட்டிருக்காங்கல்ல அப்படின்னு ஒவ்வொருத்தரோட மனசுலையும் அந்த ஒரு குமுறல்கள் இருக்க தான் செய்யும். ஸோ உங்களோட வாய்ஸாக தான் நான் இந்த படத்தை எடுத்திருக்கேன். ஸோ இந்த படத்துக்கு ஒரு வெற்றி கிடைச்சதுன்னா அது உங்களோட வெற்றி. ஏன்னா இந்த ஒரு புரட்சியை நம்ம வந்து சேஞ்ச் பண்ணும்போது இனிமேல் சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு ரூலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு படிப்பு சான்றிதழ் வந்து சினிமா இண்டஸ்ட்ரி பற்றி படிச்சுட்டு வந்திருக்கீங்களா, ஒரு கேமராமேனாக இருக்கீங்களா, அதுக்குண்டான படிப்பு படிச்சிருக்கீங்களா, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, ஒரு 2 years experience, 5 experience, அந்த விதத்தில் தான் இனிமேல் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் வாய்ப்பு கிடைக்கணும் அப்படிங்கிறது இந்த படத்தோட ஒரு மெசேஜ். இந்த மெசேஜை நீங்கள் எப்படி கொண்டு போகிறீங்க, அதை வச்சு தான் இந்த படத்துக்கும் வெற்றி. இந்த படத்துக்கு வெற்றி கிடைச்சா அது உங்களோட வெற்றி, உங்கள் எல்லாத்தோடைய வெற்றி, என்னோட வெற்றியும் கூட. ஸோ இறைவனோட எல்லா அருளோடையும் எல்லாரோட சப்போர்ட்னாலையும் நான் இந்த அளவுக்கு ரீச் பண்ணியிருக்கேன் அப்படின்னா it's all because of you guys. நீங்கள் எல்லாருமே இன்னுமே எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ ஒரு படத்தை வந்து எடுக்கிறது ரொம்ப சிம்பிள், யார் வேணாலும் எடுத்துடலாம். ஆனால் டிஸ்ட்ரிபியூஷன்றது அது ஒவ்வொரு சேலஞ்ச், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுமே ஒவ்வொரு சேலஞ்சு தான். ஸோ அப்படி இருக்கும்போது எத்தனை விஷயங்களையும் இந்த பிரபஞ்சம் தான் என்னை பண்ண வச்சுருக்காங்க, ஒரு காட்ஸோட கிரேஸ் வந்து என்னை பண்ண வச்சுருக்காங்க. அந்த காட் வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை என்னை யூஸ் பண்ணி அவங்க ஏதோ சொல்லணும்னு நினச்சிருக்காங்க, என் மூலியமாக சொல்லியிருக்காங்க. அப்படி தான் நான் இதை வந்து பார்க்குறேன். இப்போவுமே I am still a learner. இன்னும் நிறைய படிக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இருக்குது. இண்டஸ்ட்ரியில் நம்ம எவ்வளோ படித்தாலும் நம்ம கற்றது கைமண் அளவு, கல்லாத உலக அளவுன்னு சொல்லுவாங்க. That is what I always feel. So உங்களோட எல்லா சப்போர்ட் ஆதரவு இந்த படத்துக்கு கொடுங்க. 21 March நாலா நாளைக்கு வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ இதை வந்து வெற்றி விழா கொண்டாடணும்.
அது உங்களோட கையில் தான் இருக்குது. இந்த படத்தோட வெற்றி உங்களோட வெற்றி. உங்களோட வாய்ஸ் தான் என் வாய்ஸ். என் வாய்ஸ் இப்போ இந்த படத்தில் நீங்கள் பார்க்கும்போது தெரியும், இது உலகம் ஃபுல்லாக போகணும். அந்த மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you so much every one of you. Thank you for this opportunity.
Actually படம் பார்த்தீங்கன்னா எண்ட் டு எண்டு இவங்களே பண்ணியிருக்காங்க. Not only 24 craft, அதுக்கும் மேலே 31 30s மேலே கிராஃப்ட் இவங்களே பண்ணியிருக்காங்க. ஸோ ஆஸ் அசிஸ்டன்ட் டேரக்டாக ஒர்க் பண்ணுறது, இங்கே ஒரு கிராஃப்டை ஒரு டேரக்ஷன் மட்டும் பண்ணுறதே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. பட் இவங்க எப்படி இவ்வளோத்தையும் பண்ணியிருக்காங்க? So amazing. So எனக்கு ரொம்ப இன்ஸ்பயராக இருக்குது ஆக்சுவலி. இவ்வளோ கிராஃப்ட்டும் எடிட்டிங்லேருந்து சினிமாட்டோகிராஃபிலேருந்து ஆக்டிங் வைஸ் எல்லாமே இவங்களே பண்ணியிருக்காங்க. ஸோ படம் பார்த்தீங்கன்னா is as a message actually. So இதில் என்ன ஃபீல்டில் என்ன நடந்துட்டுருக்கு, ஒரு ஒரு ஃபீல்ட்லேயும் ஒரு கேர்ள்ஸ்க்கு என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது, ஸோ அவங்க அந்த இஷ்யூஸை சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் சாங்ஸ் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி அவங்களே மியூசிக் பண்ணியிருக்காங்க, கம்போஸ் பண்ணியிருக்காங்க. So overall it's a nice experience for me. இது ஒரு எக்ஸ்பெரிமெண்டான மூவி ஆக்சுவலி. ஏன்னா அவங்க தனியாக பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்லையும் நம்ம அஞ்சாறு ஆள் போட்டிருப்போம். பட் இவங்களே தனியாக எல்லாமே பண்ணியிருக்காங்க. So amazing to see. So nice actually. இது ஆமாம், பேய்கொட்டு ஆக்சுவலி இது காமெடி ப்ளஸ் ஹாரராக இருக்குது, காமெடியாக இருக்குது. ஆனால் பேய் கொட்டுறது பார்த்தீங்கன்னா அந்த நேம்க்கு ஏற்ற மாதிரி ஏன் கொட்டுறாங்க, ஆக்சுவலி ஒரு ரீசன் இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியும். நெக்ஸ்ட் காமெடி அண்ட் ஹாரர், அப்பப்போ உங்களுக்கு ஃபன்னாகவும் இருக்கும், ஜாலி. ஐ மீன் ஒரு சில இடத்துல உங்களுக்கு ஐ மீன் மேக்கப்னால கொஞ்சம் மேக்கப் நல்லா இருக்குது. ஸோ ஒரு கொஞ்சம் பயம் வரும். ஃபேமிலியோட ஆக்சுவலி ஃபேமிலியோட தாராளமாக பார்க்கலாம். குழந்தை அதான் சொன்னேன், ஃபேமிலியோட தான் குழந்தைங்கலேருந்து எல்லாமே போகலாம். ஸோ நான் எல்லாருமே போகலாம்.
படம் நல்லா இருக்கு சார். ஆக்சுவலாக 10 அவார்ட் வாங்கியிருக்காங்க. நேஷ்னல் லெவல், இன்டர்நேஷ்னல் லெவலில் வாங்கியிருக்காங்க. 32 டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து ஒரு சிங்கிள் உமனால் சாதிக்க முடியும்னா சாதிக்க முடியும் அப்படின்னு காமிச்சிருக்காங்க. இதுக்காக அவங்க எவ்வளோ ஸ்ட்ரகிள் பட்டிருக்காங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா ஒரு டிபார்ட்மெண்ட் பண்ணவே நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். நாங்கள் ஏடியாவும் ஒர்க் பண்ணியிருக்கோம், ஆர்டிஸ்டாகவும் ஒர்க் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரியும் அதோட கஷ்டம் என்னன்னு. அது நிஜமாக சொல்ல முடியாத ஒரு வார்த்தைகள். படம் ரொம்ப நல்லா இருக்குது. தீபக்கா நல்லா பண்ணியிருக்காங்க. மேம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. டபுள் ரோல் பண்ணியிருக்காங்க இதில். Horror based movie, social awareness. நம்ம கஷ்டப்பட்டதை ஒரு இதை வந்து வேற ஒருத்தவங்க எடுத்து காசாக்கிக்கிறாங்க. அதுதான் இந்த படத்தோட இது வந்து முக்கியமாகவே வந்திருக்கு. ஹாரர், நிறைய காமெடி இருக்குது, சிரிக்கலாம். ஃபேமிலியோடு வந்து பாருங்கள். ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்கறதுக்கும் ரொம்ப நல்ல ஒரு மூவி தாங்க. படம் நல்லா இருக்குது, பாசிட்டிவாக நல்லா இருக்குங்க. Thank you so much.